ஆசானாக பார்போற்றும் பேறு பெற்ற பெரும் தெய்வங்களால் வந்து தனித்தனியாக தனித்தனியாக ஆசி கூறி அனுக்கிரகங்கள் கொடுத்து அற்புதமாக இடர்களை களைந்து இன்னல்களை களைந்து தடுக்கின்ற அத்தகைய ஞான நிலைக்கு போகின்ற வினை நிலைகளை தகர்த்தெறிந்து உயர் உன்னத புண்ணிய நிலைகளை பகிர்ந்து அளிக்கின்ற அற்புதமான அத்தகைய பெரும் பிரபஞ்ச மகா புண்ணியமானது இவ்வெல்லையிலே பகிரப்பட்டு இருக்கின்றது என்கின்ற உயர் சூட்சம உன்னத ரகசியத்தை சித்தர்களும் தேவர்களும் மறைபொருளாக கூறிக்கொண்டிருக்கின்ற போதும் அது வெளிச்சமாக கூறும்போது 11,000 யுகமாக தவம் இருந்த பேராற்றல் சிவ ஆற்றல் சிவத்தின் ஒட்டுமொத்த புண்ணியங்களெல்லாம் தேக்கி வைக்க அத்தகைய சேமிப்பு கிடங்கு பிரபஞ்ச கிடங்கு என சொல்லப்படுகின்ற கிடங்கானது இச்சபையிலே இருக்கின்றது. பிரபஞ்ச புண்ணியங்களை எல்லாம் சேர்த்தெடுத்து வடித்தெடுத்து வார்த்தெடுத்து அற்புதமாக கறந்தெடுத்து வைக்கின்ற 11,000 யுகம் என சொல்லப்பட்டாலும் அதற்கும் தாண்டி உயர் சூட்சமத்திலே யுகங்கள் கோடான கோடி என்று அகத்திய பெருமான் அதி உன்னத உயர் சூட்சமத்திலே உயர்த்த அத்தகைய நிலையினை அனைவருக்கும் பகிர்ந்து அற்புதமான ஆங்காங்கு செய்யக்கூடிய புண்ணியங்கள் தவங்கள் அத்துணை நிலைகளும் நற்காரியங்கள் எல்லாம் என்ன எத்துணையோ எத்தனையோ வழிகாட்டு நிலைகளிலிருந்து அத்துணை நிலைகளிலும் இருந்து பகிரப்படுகின்ற புண்ணியங்கள் அனைத்தும் ஒரு நிலையிலே அமிழ்த்தி ஆழ்த்தி உயர்வாக வைக்கின்ற அத்தகைய புண்ணியத்திலே இருந்து உயர் மாற்றம் காண, உன்னத பெருமாற்றம் காண, உத்தம மகா மாற்றம் காண இறையே அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற மகா பெரும் அகத்தியம் அமர்ந்து ஜெகத்தியம் ஆளுகின்ற இச்சபைக்கு ஈடான சபை எங்கும் இல்லை, எந்த எந்த எல்லையிலும் இல்லை என்பதே உயர் ரகசியம். அதை சித்தர்களும் தேவர்களும் அற்புதமாக மறைத்தாலும் நிலை என்பது உயர் மாற்றம் உன்னத முதல்ல சொன்ன மாதிரியேவும் அந்த பகிர்தல் நிலை எல்லா இடங்கள்லையும் இருந்து வர வேண்டும். எச்சபையும் நாடி போனவங்க அந்த அந்த நிலையில ஒரே சபை இதுதான் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு உன்னதமான உயர் நிலை கொண்ட வார்த்தைகள் அவை என்பதை எல்லாரும் புரிஞ்சு சீடர்கள் உயர் நிலை கொண்ட உன்னத எல்லை இந்த எல்லை இறைவன் அருளாற்றக்கூடிய அற்புதமாக அகத்தியம் அமர்ந்து இணைக்கு இணையா நேருக்கு நேரா பக்கத்துல பக்கத்துல அமர்ந்து மனித ரூபத்திலே ஆனந்த நிலையிலே அமர்ந்து ஆனந்த ரூபனா அற்புத ரூபனா பிரபஞ்ச ரூபனா அமர்ந்து பகிரின தலம் இத்தலம் தான். இதை விட்டால் வேற எங்கேயும் இல்லை. நம்ம உட்கார்ந்துருக்கிறதுக்காண்டியோ ஆசான்கிற நிலை கொடுக்கப்பட்ட விஷயங்களுக்காண்டியோ இது பகிரப்படிய விஷயங்கள் இல்லை. இதோட மகத்துவம் எல்லா எல்லைகளையும் எதிரொலிக்கணும், பரவணும். கற்றறிந்த நிலையில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் கிடையாது. தன்னை தாழ்த்தி தரம் உயர்த்தி நின்றபோது உயர்த்தி கொடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி எல்லாரும் இந்த எல்லைகளில் வந்து எளிமையாக ஆரம்பித்து வலிமையாக வல்லமையாக பெருஞானியாக வரணுங்கிறது சித்தர்கள் தேவர்களோட இது. அதன் மூலியமாக யுகமாற்றம் நிகழணும் அப்படிங்கிறது ஒரு அதிசூட்சமம். அந்த சூட்சமத்தை எல்லாரும் சொல்லிக்கிட்டு அகத்திய பெருமான் திருவாயில இருந்து அந்த மறைத்தாலும் தன்மை அது ஒரு தெய்வீக தன்மை, அது ஒரு இறைத்தன்மை. அத்தன்மையில் இருக்கிற சூட்சமம் வந்து உயர் சூட்சமும் எல்லாரும் புரிஞ்சு சபை நாடி ஓடி வந்து அகத்தியத்தை இப்படி உட்கார்ந்து நேருக்கு நேராக பேசக்கூடிய அரிய சந்தர்ப்பம் பிரபஞ்சம் மூடும் தேடினா எங்கே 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 தேடினாலும் கிடைக்காது. எந்த கோவுக்குள்ளே போய் இவனு தவம் பண்ணாலும் கிடைக்காது. எத்தனை வருஷம் தாடி வளர்த்து ஜடாமுடி வளர்த்தாலும் இந்த நிலை வராது அப்படிங்கிறதான் உயர் உண்மை. அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்து உயர் சபையின் மாண்பை தெரிவிப்பதற்காக இல்லை, அது அவங்க உயர்த்திக்கிட்டு இருக்காங்க, உயர்ந்துக்கிட்டு இருக்கோம். அது அது எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இருந்தபோதும் சபையை நாடி வர்ற சீடர்களின் எண்ணிக்கை பெருகணும், சபையில் உள்ள சீடர்கள் சூட்சமத்தை அறியணும் அப்படிங்கிற நிகழ்த்தப்பட்டது. அதான் வருது நூலில் இருந்து நம்ம சொல்லப்பட்ட விஷயம்லாம் அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து நம்ம அதை நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம். அது மூலியமாக வர்றது எல்லாரும் அதை உயர்வாக கண்டு அகத்திய இங்கே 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 நடந்துக்கிட்டு இங்கே உட்கார்ந்துருக்கிறத ஒவ்வொரு நொடியும் தேவலோகத்தில் அங்கே கைலாயத்தில் உட்கார்ந்துருக்கிற தருணம் அப்படிங்கிறது அதான் உண்மையான உயர்வான விஷயம். உண்மை அதான். அந்த விஷயத்தை உணர்ந்து எல்லாரும் பயணப்படுங்க. இங்கே அவங்க அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி கூட்டங்கள் கம்மியாக இருந்தபோதும் இது பறைசாற்று மொழிகள் மூலிமா சூட்சம சீடர்கள் இங்கே வந்து இப்போ எல்லா லோகங்கள்லையும் இருந்து இறை சீடர்கள் வந்து உட்காந்துக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அகத்திய பெருமான் பேசுறதை நம்ம மட்டும் கேட்டுக்கிட்டு இல்லை, அவரோட சீடர்கள் கோடான கோடி இருக்காங்க யுகங்கள் தோறும். எல்லாம் வந்து சூட்சமாக கேட்காங்க. இங்கே அவர் ஆற்றக்கூடிய உரை வந்து பிரபஞ்சம் ஃபுல்லாக எதிரொலிக்கு ஆங்காங்கே எல்லா லோகங்களும் இதுக்குள்ளே வந்துடுது. அதுதான் இந்த பிரபஞ்ச மகா சித்த சபைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த உன்னத உயர் விஷயத்தை மீண்டும் மீண்டும் உரைத்து அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணிக்கணும். ஓம் அகத்தீசாய நமக. இல்லை இங்கே சொல்லி இல்லை இல்லை சொன்னேன், அங்கே சொல்றது உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதாவது அகத்திய பெருமான் சொல்லுதாங்கன்னா ரகசியம், அதை மறைச்சு சொல்லுதாங்க. நம்ம பறைசாற்று மூலியமா சொல்லுறாங்க. அவங்க தேவர்கள் சித்தர்கள் இப்போ எல்லாம் குரு நிலை தான் உயர்நிலைனாலும் எல்லாம் தப்புன்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லப்படுது. ஏன்னா ஆலயம் ரொம்ப பேர் சொல்லுதாங்க, அதே மாதிரி தனியாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எதுவும் தப்புன்னு சொல்லிடக்கூடாது. எல்லாம் இதனோட தொடக்கம் மையப்புள்ளி இங்கே தான் வருது. இப்படி தேவ சித்தர்களும் இறைவன் முதற்கொண்டு எல்லாருமே மாறி மாறி உரைக்குது என்னன்னா, இது மாதிரி இடம் இல்லை, அதான் உண்மையும் கூட. நம்ம எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறதுக்காண்டி இந்த தளத்தை உயர்வாக பேசலை.
அங்கங்கே போய் தவம் இருக்காங்க, எங்கே எங்கே போய் தவம் இருக்காங்கன்னு இறைவன் காட்சி கொடுத்து நேரடியாக உணர்த்துற விஷயங்கள் தான் நிகழுதே தவிர இப்படி வந்து நேருக்கு நேராக கூட்டி வழிகட்டி காமிச்சிக்கிட்டு இருக்கிறத அது யாரோ புண்ணிய சீலர்கள் கிடைக்கி. எல்லாரும் வந்து கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கள கூட வினைகளை அகற்றி கழுவி பறக்கி அவங்கள வந்து அரியாசனத்தில் உட்காரக்கூடிய அரும்பணி ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே இடம் இந்த இடம்தான் அப்படிங்கிறத சொல்லி, அது இப்போ நீங்கள் அங்கே கிளை சபை வச்சுருக்கிய, இங்கே கிளை சபை வச்சுருக்கிய, அந்த அங்கெல்லாம் மக்களெல்லாம் திரட்டனா எப்படி? இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் தான் முடியும், இப்படி ஒரு நூல் இருந்தால் தான் முடியும். இப்படி தேவர்கள் சித்தர்களும் இறங்கி வந்து பேசுதோன்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு அமைப்பு இருந்தால் தான் கடைநிலை கொண்ட அதை புண்ணியங்களும் இருக்கும், ஆனால் பாவங்க அதோடு சூழ்ந்து இருக்கும். அப்போ அவங்கள கழுவணும். அது பல விஷயங்கள் போட்டு கழுவி உயர்வாக எடுத்து உன்னத நிலையில் அமர வைக்கக்கூடிய மகத்தான பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உயர் உன்னத தலம். இந்த சபையோட ஆற்றல் வெளியே தெரிய தெரிய சபை அது நிகழ்வுகள் பெரு நிகழ்வெல்லாம் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாக போகுது.
வெப்பத்தோடு இயல்பு நிலை தவ வெப்பமும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது அதீதமான வெப்பநிலை பரவுகின்றது சித்தனே சரீரம் அதில். ஆகவே இயல்பு நிலையில் அமர்ந்திருந்த பொழுதும் உள்ளுக்குள் இறை நூல் அருள் பிரவாகம் எடுத்து இயம்புகின்ற பொழுது எழுகின்ற பேராற்றல் கொண்ட வெப்பநிலை அது என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலை மானிடனுக்கும் இறை சூட்சமோல் சுமந்து இறை நிலை இதனை பறைசாற்றும் அற்புதமான நிலைக்கும் இருக்கும் வேறுபாடு இதுவே என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதி ஆற்றல் உயராற்றல் கொண்ட தவநிலையிலிருந்து வழுகின்ற இத்தகைய வார்த்தைகள் எளிய நிலையில் எம் மானிடனும் உரைக்க இயலா வார்த்தைகள் இது. அத்துணையும் இறை சூட்சம நூலிலிருந்து தங்கு தடையின்றா தமிழுக்குள் இருந்து வழுகின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வார்த்தைகளை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இறை சூட்சம நூலுக்கு வார்த்தைகள் இறை சூட்சம நூலுக்குள் வந்து தஞ்சமடைகின்றன. அவ்வார்த்தைகளை தேடி எடுத்து பொறுக்கி அதனை வார்த்தையாக வாசகமாக உருவாக்குகின்ற வேகம் எத்தகைய வேகம் என்று உணர்க என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எல்லாரும் அதை உணர்ந்துக்கிட்டு வராங்க. முதல்ல சீடர்களாக தொடர்பில் வர்றவங்களுக்கு வாக்கு சித்தின்னு ஒன்று கொடுக்கிய, அதுக்கு பிறகு அவங்க அவங்க வாய்ஸை என்னைக்கு சபையை வந்து உயர்வாக நடத்தணும் அப்படின்னு என்னைக்கு அவங்க நினைக்காங்களோ அவங்க வாயிலிருந்து இறைமொழியாக வெளியே வருதுங்கிற அபூர்வம் நிகழ்ந்துக்கிட்டு வருது. அது ஒவ்வொரு சீடர்களும் சொல்லையில் ஆனந்தமாக இருக்குது. அந்த விஷயங்கள் நடைமுறையில் படுத்தி நீங்கள் உன்னத சூட்சமம் நடக்குங்க சபையில் மட்டும்தான்.
எடுத்துக்காட்டுக்கு உங்களை இவரை சொல்லலாம், கொங்குதேய சீடர்களை சொல்லலாம். எத்தனையோ சீடர்கள் இங்கே வந்து சீடர்கள் ஃபுல்லாகவே வந்து நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அவர் இறைநூல் தாங்கும் சீடர்கள் எத்தனையோ பேர் பேச தெரியாதவங்கெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் உன்னதமான விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அவங்களும் உணர்ந்தாங்க. எல்லாம் பார்த்தா நேற்று கூட ஃபோன் பண்ணி தென்காசியிலேருந்து சொன்னாங்க, எல்லா இடங்கள்லையும் இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்போ சபையை தூக்கி தலை மேலே வைக்கமோ அப்போ சபையை இவங்களை தூக்கி தலை மேலே வச்சிருங்கிறதுக்கு முதல் முயற்சியாக அந்த நீங்கள் வாக்கு சித்தி கொடுக்கிய அதெல்லாம் நூலிலிருந்து வருதுங்கிறத சீடர்கள், சாதாரண சீடர்கள் எல்லாருமே அறிஞ்சுக்கிட்டு தான் வரோம்.
தான் பெற்றது இகலோகத்திலிருந்து தான் பெற்றது கற்றது கேட்டது யாவையும் அனைத்தையும் இகலோக நிலைகளில் இருக்கக்கூடிய அறிவுசார் நிலைகளை கேட்டதும் பெற்றதும் கண்டதும் யாமாக உள்ளுக்குள் இருந்து உருவாகுகின்ற நிலையை உள்ளுக்குள் வைத்திருப்பதும் யாவும் இறை கொடுத்த கொடையே என்று உணர்ந்து எவனொருவன் அனைத்தையும் இறையில் திருவடியில் சமர்ப்பித்து ஒரு குருவின் அடியில் அமர்கின்றானோ அக்கணம் அவனுக்கு அவன் கற்றது கேட்டது பயின்றது அனைத்தும் முழு உருவாய் சிரசில் வந்து அமர்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷா.
இகலோகத்தில் அவன் பல்வேறு ஆண்டுகளுக்கு முன்பாக கற்றறிந்த உண்மைகள் எல்லாம் ஒரு குருவின் திருவடி சரணடைகின்ற பொழுது அது அற்புதமாய் சிவ ஜீவ ஞான ஜோதியாய் அது சிரசில் வந்து அமர்ந்து அவ்வார்த்தையை அவன் வாயிலிருந்து உச்சரிக்க வைக்கிறது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனொருவன் யாம் உரைக்கின்றவாறு உரைத்துக் கொண்டிருக்கின்றவாறு இனியும் உரைக்கின்றவாறு சரணாகதி அடிபணிவு என்னும் நிலையை எவன் ஒருவன் கடைபிடிக்கின்றானோ, நம்பிக்கை என்னும் நிலைதனை கடைபிடிக்கின்றானோ அவ்வேளைதனில் அவனை சிவசூட்சம நூல் ஆக்கிரமித்துக் கொள்கின்றது என்று அகத்தியன் உரை. இறை பிரபஞ்ச சீடர்களின் திருவாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உயர் ஞான வார்த்தையாகவே இனி அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வார்த்தைகளை கேட்பவன் இவன் ஏதோ பித்து பிடித்து பிதற்றலால் உளறுகின்றது போல் அவனுக்கு தெரியும் சாதாரண மானிடனுக்கு. ஆனால் இது உயர் ஞான இறை சூட்சம நூலின் வார்த்தை என்பதை அவன் காலங்கள் செல்ல செல்ல உணர்வான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு வார்த்தையும் இறை சூட்சம நூலிலிருந்து வெளிவருகின்றது. சூட்சம நூல் அவன் பஞ்சபூதங்களோடு கலந்து ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச பஞ்சபூதங்களோடு அவன் கலக்கின்ற பொழுது இது போன்று இறை வார்த்தை பீரிட்டு கிளம்பும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் இல்லை சித்தர்களும் தேவர்களும் ரிஷிகளும் குருமார்களும் சிவமும் அத்துணை ஆற்றலும் அவனவனுக்குள் புதைந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோமே, அதுபோல் அவனுக்குள் இருக்கும் ஆற்றலை என்றொரு நாள் அவன் உணர்கின்றானோ அவ்வேளைதனில் அவனுக்குள் இருந்து எழுகின்ற வார்த்தைகளும் அவனுக்கு தெரிகின்ற காட்சிகள் அனைத்தும் ஆதி இறை சூட்சம நூலின் காட்சிகளும் வார்த்தைகளுமே என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு ஓயாது உறங்காது ஆதி இறை நூல் விழித்துக் கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தில். யுகமாற்ற நிகழ்வு என்னும் ஒற்றை வார்த்தைதனை தன்னகம் கொண்டு செயல்படும் அகத்திய அகமாய் விளங்கும் ஒவ்வொரு சீடனின் அகத்திற்குள்ளிருந்து இறை நூல் உறங்காது பணி செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அன்பு என்னும் நிலைக்குள் சென்று வலம் வரும் யாவரும் இறையோடு பயணிக்கின்றவர்களே, இறை சூட்சம நூலோடு பயணிக்கின்றவர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பயணிக்கின்றவர்கள் தன் பயணத்திற்கு தேவையான சகடை ஒன்று தேவையல்லவா கலியுகத்தில்? அப்பயணத்திற்கு தேவையான சகடை நான்கு சக்கரங்கள் அல்ல, நான்கு சக்கர சகடை அல்ல, அது தன் சரீரத்தில் இருக்கின்ற அத்துணை சக்கரங்களையும் இணைத்த சகடையாய் ஆதி இறை நூலை ஓர் பிரபஞ்ச சகடையாக மாற்றி அதன் மேல் பயணப்படுகின்ற ஒவ்வொரு பிரபஞ்ச மகாசபை சீடனும் அவன் செல்கின்ற பயணம் ஞான பயணமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு சீடனும் பயணப்படுகின்ற அவ்வேளைதனில் அவனோடு அமர்ந்து அவனோடு இணைந்து அச்சீடனோடு இணைந்து பயணப்படுகின்ற தளமதில் உருவாகின்றது கிளைச்சபை என்று அகத்தியன் விளக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அச்சீடனை குருவாக ஏற்று அவனோடு கலந்து பயணப்படுகின்ற சீடர்களோடு உருவாக்கப்படுகின்ற கிளை சபை நாடி வருகின்ற அத்துணை சீடர்களும் பிரபஞ்ச மகா சபையின் முதன்மை சீடர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு உலா வருகின்ற அத்துணை சீடர்களையும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.